panithuligal ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு சமாதானத்தின் தேவன். கொடுக்கப்பட்ட வசனம் மத்தேயு ஐந்து ஒன்பது. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நாடே விழாக்கோலம் பூண்டிருந்தது. தேசம் சுதந்திரத்தை கொண்டாடும் அந்த வேளையில தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள் சுதந்திர விழாவிற்கு கூட வாழ்த்து தெரிவிக்காமல் கொல்கத்தா நோக்கி பயணமானார். அவருடைய நோக்கம் இனக்கலவரங்களுக்கு முடிவு கட்டி சமாதானத்தை உண்டு பண்ண வேண்டும் என்பதே. தேசம் சுதந்திரத்தை கொண்டாடிய வேளையில அவர் உண்ணாவிரதம் இருந்தார். நூல் நூற்றார், பிரார்த்தனை செய்தார். அதன் பின்னாக நகரை சுற்றி நடைப்பயணம் மேற்கொண்டார். அமைதி திரும்புவதை அவரால் பார்க்க முடிந்தது. நாம் வாழும் இந்த உலகம் சமாதானமின்றி தவிக்கிறத நாம் பார்க்கிறோம். சமாதானத்தை உண்டு பண்ணும் முயற்சிகள் பல தோல்வியில முடிவதை நாம் பார்க்க முடிகிறது. இயேசு கிறிஸ்து சமாதானம் செய்வதற்கு நாம் மேற்கொள்ளும் முயற்சிகளை விரும்புகிற தேவனாக இருக்கிறார். அவர்களை பாக்கியவான்கள் என்று அழைப்பதை பார்க்க முடிகிறது. சமாதானத்தை ஏற்படுத்தும் வண்ணம் தேவனுடைய பிள்ளைகள் மேற்கொள்ளும் அதிகப்படியான முயற்சிகள் என்ன? இங்கு காந்தியடிகள் தன்னுடைய கஷ்டங்களுக்கான பலனை பெற்றுக்கொள்ளும் தருவாயில அதை முக்கியப்படுத்தாமல் ஜனங்களின் நலனை பெரிதாக எண்ணினார். அவர்களது நலனில் அக்கறை கொண்டார். அவர்களது எதிர்காலம் சமாதானத்தை நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்று விரும்பினார். அமைதியை நிலைநாட்டினார். இன்றைக்கு நம்முடைய உள்ளம் எவ்விதம் காணப்படுகிறது? நமக்கு ஒரு கடமையை ஆண்டவர் வழங்கி இருக்கிறார். மற்றவர்கள் நலன் மீது அக்கறை கொள்ளும்படியாக நம்மை உற்சாகப்படுத்த விரும்புகிறார். சமாதானம் பண்ணுகிறவர்களை பாக்கியவான்கள் என்று அழைக்கிறார். தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை ஆளக்கடவது என்று கொலோசியர் மூன்று பதினைந்தில் வாசிக்கிறோம். தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை நிரப்பும் பொழுது தேவ அன்பு உங்களை பரிபூர்ணப்படுத்தும். எல்லா சூழ்நிலையிலும் அமைதி குடிகொள்ளும். மற்றவர்களின் சமாதானம் நம் கண்களுக்கு முன்பாக பெரிதாக காணப்படும். ஆண்டவரிடத்தில் நாம் பெற்றுக்கொண்ட மெய்யான சமாதானத்தை மற்றவர்களும் பெற்றுக்கொள்ள அர்ப்பணிப்பு தேவை. இன்று அந்த அர்ப்பணிப்போடு செயல்பட நாம் ஆயத்தமா? ஒரு நபராவது நம்மால் தங்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்வோமா? சமாதானத்தின் தேவனே உங்களை வழி நடத்துவாராக. எல்லோருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். தேவன் நம்மையும் நம்முடைய தேசத்தையும் ஆசிர்வதிப்பாராக. நம் தேசத்திற்காக ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஒரு சிறு ஜெபக்குழுவாக அமைத்து ஒரு சிலரை அதில் சேர்த்து ஒவ்வொரு மாநிலத்திற்காகவும் ஒவ்வொருவராய் பொறுப்பேற்று ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கலாமே.